யாழில் நண்பியின் துரோகத்தால் பலியான குடும்ப பெண் விபரீத முடிவால் கதறும் குடும்பம். உணவகத்திற்கு சென்ற தம்பதியினருக்கு நடாத்தப்பட்ட கொடூரம், கணவன் பலி. சட்டவிரோத சொத்து குவிப்பு, மனுச நாணயக்காரர் விசாரணைக்கு அழைப்பு. மோசடி வழக்கில் முக்கிய அமைச்சர் அனுர அரசாங்கத்திற்கு பேரிடி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்றம். வீட்டை விட்டு வெளியேறும் மகிந்த, தொடரும் ராஜபக்ச குடும்பத்தின் பரிதாப நிலை. மின்சார சபையில் குடும்ப ஆதிக்கம், மின்பாவனையாளர் சங்கம் குற்றச்சாட்டு. சிக்கப்போகும் முன்னாள் அரசியல்வாதிகள் நாடாளுமன்றத்தில் தீவிர விசாரணை. நல்லூர் திருவிழாவுக்காக வந்த குடும்பஸ்தருக்கு நேர்ந்த பெரும் துயரம். நண்பியிடம் இருபத்தி ஐந்து பவுன் நகையை கொடுத்து ஏமாற்றப்பட்ட குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். பண்டத்தரிப்பு சில்லாலை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் சிநேகிதி ஒருவர் தனது மகனின் திருமணத்திற்கு செலவழிப்பதற்கு பணம் தேவைப்படுவதால் அடகு வைப்பதற்கு என இருபத்தி ஐந்து பவுன் நகையை குறித்த பெண்ணிடம் வாங்கியுள்ளார். இருப்பினும் அவர் அந்த நகையை திருப்பிக் கொடுக்காமல் தொடர்ச்சியாக குறித்த பெண்ணை ஏமாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று அந்த நகையை நண்பியிடம் கேட்டுள்ளார். அவர் அந்த நகையை வழங்க மறுக்க மனவிரக்தியில் இன்று அதிகாலை தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இளவாலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கம்பகா துணக்குக்கு கொடிகமுவ வீதியில் உள்ள உணவகம் ஒன்றில் ஏற்பட்ட மோதலில் படுகாயமடைந்த ஒருவர் கம்பகா பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக திவிலப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் இறந்தவர் தன் மனைவியுடன் உணவகத்திற்கு சென்றபோது உணவகத்தின் உரிமையாளரும் மேலும் இரண்டு பேரும் தம்பதியினரை தாக்கியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த மனைவி திவிலப்பிட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தலைமறைவான சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகள் நடந்து வருகின்றன. நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவுக்கு முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பண மோசடி சட்டத்தின் கீழ் நடாத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்கவே அவர் எதிர்வரும் இருபதாம் திகதி அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பின் தலைவர் நீதி குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக இருந்தபோது சட்டவிரோத சொத்துக்களை சேமித்தாரா என்பது குறித்து விசாரணைகள் நடாத்துமாறு முறைப்பாட்டாளர் கோரியுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார எதிர்வரும் இருபதாம் திகதி அழைக்கப்பட்டுள்ளார். எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மீது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை உரக்கூட்டு தாபனத்தில் பணியாற்றிய போது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ரூபாய் எட்டு மில்லியன் முறைகேடு செய்ததாக அமைச்சர் மற்றும் இருவர் மீது உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போதைய அரசாங்கத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் முதல் அமைச்சர் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி என தெரிய வருகிறது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சினையை எழுப்பி உரக்கூட்டு தாபனத்தில் நிதி மோசடி தொடர்பாக பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒருவர் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் இருப்பதாக கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நேற்றிரவு கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளது. செக் இன் கவுண்டர்களிலும் குடியேற்ற நிலையங்களிலும் நீண்ட வரிசைகள் ஏற்பட்டதாகவும் தாமதங்களால் பலர் தங்கள் விமானங்களை தவறவிட நேரிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் புறப்படும் பகுதிகள் மிகவும் நெரிசலாக இருந்ததாகவும் சிலர் தெரிவித்துள்ளனர். ஒரே நேரத்தில் பல விமானங்கள் திட்டமிடப்பட்டிருப்பதால் விமான நிலையம் தன்னுடைய கொள்ளளவை மீறி இயங்கியதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதேவேளை குறித்த நிலைமை காரணமாக சுற்றுலா பயணிகளும் பாதிப்படைந்து குழப்பமான சூழ்நிலை குறித்து விரக்தி வெளியிட்டதாக குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற சடதியான தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ இல்லம், வாகனங்கள் மற்றும் தனிப்பட்ட பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகளை இடைநிறுத்தும் சட்டமூலம் ஒன்றை நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லம் தன்னிடமிருந்து பறிபோய்விடும் என்பதன் காரணமாக அதற்கு முன்னதாகவே அங்கிருந்து வெளியேற மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ளார். தற்போதைக்கு கொழும்பு மற்றும் அண்டிய பிரதேசங்களில் அவர் வசிப்பதற்கு பொருத்தமான மாளிகை ஒன்றை தேடி கண்டறிவதில் அவரது பாதுகாப்பு பிரிவு மற்றும் தனிப்பட்ட பணியாளர்கள் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையே எதிர்வரும் நாட்களில் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான பிரச்சாரங்களை தீவிரப்படுத்த மொட்டு கட்சி தீர்மானித்துள்ளது. இலங்கை மின்சார சபையில் குடும்ப ஆதிக்கம் நிலவுவதாக மின்பாவனையாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கை மின்சார சபையில் நிலவும் முறைகேடுகள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது மின்பாவனையாளர் சங்கத்தின் தலைவர் எம் டி ஆர் அதுல மேற்கண்ட குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இலங்கை மின்சார சபையில் திறமையான அதிகாரிகள் போதுமான அளவில் இருக்கின்றனர். அவர்களை புறம் தள்ளி மின்சார சபையின் உயரதிகாரிகள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மின்சார சபையில் புதிய நியமனங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றனர்.
இவ்வாறான சட்டவிரோத நியமனங்களை மின்சார சபை நிர்வாகம் கைவிட வேண்டும். இல்லையேல் மின்சார சபை ஊழியர்களுடன் இணைந்து மின் பாவனையாளர் சங்கம் அதற்கெதிரான போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கும் என்றும் எச்சரித்துள்ளது. முன்னாள் அரசியல்வாதிகள் பலரும் பெற்றுக்கொண்ட கொடுப்பனவுகள் குறித்து லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தற்போதைய நிலையில் முன்னாள் முக்கிய அரசியல்வாதிகள் இருபது பேர் குறித்து விசேட விசாரணைகளை லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. குறித்த அரசியல்வாதிகளின் வருமானம், சொத்து விவரங்கள் குறித்தே தற்போதைக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அவர்களின் வருமானத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளும் வகையில் கடந்த காலத்தில் அவர்கள் நாடாளுமன்றத்தின் ஊடாக பெற்றுக்கொண்ட கொடுப்பனவுகள் குறித்து உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்காக லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குழு ஒன்று நாடாளுமன்றத்தில் விசேட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. நாடாளுமன்ற செயலகம், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பணியகம் என்பவற்றிலிருந்து முன்னாள் அரசியல்வாதிகளின் கொடுப்பனவு விவரங்களை லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான ஆணைக்குழு பெற்றுக் கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு எதிரான விசாரணைகள் தீவிரப்படுத்தும் என்றும் தெரிய வந்துள்ளது. நல்லூர் திருவிழாவுக்காக கொழும்பிலிருந்து குடும்பத்துடன் யாழ் வந்த நபர் ஒருவர் கட்டிலில் உறங்கிய வேளை கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். கொழும்பில் வசிக்கும் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொழும்பில் வசிக்கும் இவர் நல்லூர் ஆலய திருவிழாவுக்காக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு யாழ்ப்பாணத்திற்கு குடும்பமாக வந்து திருநெல்வேலி கிழக்கு திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீட்டில் தங்கியிருந்தார். இவர் திடீரென கட்டிலிருந்து கீழே விழுந்துள்ளார். இதன்போது நோயாளர் காவு வண்டிக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த நோயாளர் காவு வண்டி அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்து திரும்பிச் சென்றுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.